ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பொன்னான புதனில் நான் உனக்கு செய்யும் சத்திய பிரமாணம் தவற விடாமல் கேள். நிச்சயமாக பலிக்கும், நடந்தே தீரும் என் செல்லமே. நான் உன்னோடு ஏக்கத்தோடு பேச வந்துள்ளேன். இந்த பதிவை முழுவதுமாக கேள் என் செல்லமே. நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது மிகவும் அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருக்கின்றவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று மட்டும் எப்பொழுதும் எதிர்பார்த்து விடாதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்பவர்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது கூட ஒரு அனுபவ வார்த்தைதான். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். அதை இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியும். அதற்காக எல்லோரிடமும் அன்பில்லாமல் வாழ் என்று நான் சொல்லவில்லை. அதிகமான அன்பை வைத்து விடாதே என்றுதான் கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர்கள் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கை பொறுமையுடன் செயல்பட்டு கொண்டே இரு என்றுதான் உன் சாயப்பா சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் உனக்கு. உன் வாழ்க்கையில் எங்கும் எதையும் நீ தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து இந்த சாயப்பா பெருமளவில் ஆனந்தமடைகிறேன். உனக்கு தேவையானது எது என்பதை தெரிந்து அதை அள்ளி அள்ளி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் உங்களையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் செல்ல பிள்ளையே, உன்னை நான் என் உயிராய் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலிலேயே நான் வாழ வைப்பேன். துயரம் என்பது உன்னை துரத்துவது நீ ஓடும் வரை. துயரம் என்பது உன்னை துரத்துவது நீ ஓடும் வரை. ஒரு முறை நீ ஓடிய இடத்திலிருந்து நின்று பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று.
அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைக்க பக்கத்தில் நெருங்கும். நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை. என்ன சாயப்பா பின்னாலே செல்ல சொல்கிறார்கள் என்று கலங்குகிறாயா? நான் சொல்வதை கவனமாக கூர்ந்து கேள் என் செல்லமே. பின்னாடி ஒரு அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடு போராடும் தைரியமும் வேண்டும் என்ற முனைப்போடு முன்னே செல். சென்றுதான் பாரேன். உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாய் நொறுங்கி போகும். ஆம் செல்லமே, அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. நான் சொல்வது சரிதானே? அதனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம்தான். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்ற சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன். இந்த மாதிரியான பக்குவம் மட்டும் என் செல்ல பிள்ளைக்கு வந்து விட்டாலே போதும், நீ வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருப்பாய். எதற்கும் பயப்பட வேண்டாம், எதற்கும் கலங்க வேண்டாம். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். அதேபோல்தான் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்தது போல் இருக்கின்றதே, இதற்கு மேல் நமக்கு கிடைக்குமா, நினைத்தது நடக்குமா, அனைத்தும் சாத்தியமாகுமா என்றெல்லாம் உன் மனதிலேயே நீ கேள்வி கேட்டு சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய். சில நேரங்களில் பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய். இதோ உன் பயத்தை போக்கவும் நம்பிக்கை கொடுக்கவும் தான் இன்று ஒரு சத்திய வாக்கோடு உன்னை சந்திக்க வந்துள்ளேன். ஆம் செல்லமே, நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக புரிய வைக்கவே இன்று உன் சாயப்பா உன்னிடத்தில் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையில் இருந்து வருபவைதான். ஆகவே சில உனக்கு சந்தோஷமான சூழலும் சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலுமாகத்தான் இருக்கும். சில வலிகளையும் காயங்களையும் கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் செல்லமே, எப்படியும் வாழ்ந்து விடலாம், எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டு வாழ்ந்தால் சிறிது கரடு முரடான பாதையை கடந்துதான் ஆக வேண்டும். ஆகவே இந்த வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் போது இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். அப்போது அந்த கடினமான சூழ்நிலைகள்தான் நீ எதிர்கொள்கிறாய்.
அனைத்தையும் இந்த சாயப்பா தானே நடத்துகிறேன். இப்போது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நீ நினைத்து கொள்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ வென்று வந்திருக்கிறாய் என்று திரும்பி பார்த்திருக்கிறாயா? சற்றே திரும்பி பார், சற்று பின்னோக்கி பார். நீ வெற்றி கண்ட என் செல்ல பிள்ளை என்பதை கண்டிப்பாக உணர்வாய். நீ உதிரியான பொருளாய் இருந்தாய், பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவாய் திரிக்க நீ கருவாய் உள்ளபோதே 1000 எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். என் செல்ல பிள்ளையே, அதிலும் நீ ஜெயித்து வந்தாய். சற்று அதற்கு அடுத்தபடியாக எழுந்து நடக்கும் போதும் அதில் சில நேரம் கீழே விழ அதிலும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ எழுந்து வெற்றி நடை போட்டாய். இப்போதெல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு என் செல்லப்பிள்ளை பக்குவம் அடைந்துள்ளாய். ஆகவே இப்போதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து நிச்சயமாக ஜெயிக்க முடியும். அதைத்தான் உன் சாயப்பா உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ பக்குவப்பட்டு விட்டாய். இனி எந்த ஒரு சக்தியாலும் உன்னை இழிவாக பேசவோ உன்னை கலங்கடிக்கவோ அல்லது உன்னை கவிழ்த்துவிட சதி செய்யவோ எதுவும் நடக்காது. உன்னிடத்தில் பாட்ஷா எதுவும் பலிக்காது. அந்த மாதிரியான உனக்கு ஒரு பல அனுபவங்களை கொடுத்து உன்னை என் செல்லப்பிள்ளை உன்னை தயார் செய்து விட்டேன். உன்னை சற்று பின்னோக்கி திரும்பி பார் என்று சொன்னேன் அல்லவா? நீ வெற்றி கண்ட பாதையை திரும்பி பார்த்தால் தெரியும். ஏனென்றால் பல சோதனைகளை கடந்துதான் வந்திருக்கிறாய். அந்த சோதனைகளில் கடந்து வந்ததால் தான் நீ வெற்றி அடைந்திருக்கிறாய் என்று நான் சொல்கிறேன். வெற்றி நிச்சயமாக அதை திரும்பி பார்த்தால் பல வெற்றிகளை கண்டுதான் இந்த இடத்தில் வந்திருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், நீ பக்குவம் அடைந்து விட்டாய். பொன்னான புதனில் நான் உனக்கு செய்யும் இதுதான், தவறவிடாமல் கீழ் சத்திய பிரமாணம் நிச்சயம் பலிக்கும். நான் சொல்வதெல்லாம் கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை சுபமாகவும் சுகமாகவும் இருக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.